சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நேயர்கள் நிறைய கேட்க சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுல முதல் கேள்வி வந்து, உச்ச நீதிமன்றம் நேற்று வந்து அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் சம்பந்தமா ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இதை மோடி உடனடியாக பாராட்டியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதற்கு முன்பு தேர்தல் ஆணையத்தின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கிலே இந்த விவிபேட் விவகாரத்தில் நடைமுறை சிக்கல்கள் என்ன இருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் தன்னுடைய வாக்குமூலமாக உச்சநீதிமன்றத்தில் பதிவு செய்தது. அதை இப்போது நீதிபதிகள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் வரவேற்பு தெரிவித்தால் அதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. ஆனால் மோடி வலிய சென்று இந்த தீர்ப்பை வரவேற்கிறார். கடந்த காலத்தில் வந்த உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகளை எல்லாம் மோடி வரவேற்றாரா என்று கேட்டால், மோடி வாய் மூடி கள்ள மௌனம் சாதித்துக் கொண்டிருந்தார் என்பதைத்தான் கடந்த கால எல்லா தீர்ப்புகளிலும் நாம் தொடர்ந்து பார்த்து வந்திருக்கிறோம். இந்த எலக்ட்ரோல் பாண்ட் என்று சொல்லப்படுகின்ற தேர்தல் பத்திரம் விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றம் தீர்ப்புகளை தந்ததே, வழிகாட்டு நெறிமுறைகளை சொன்னதே. அப்போது இதுதான் சரி என்று மோடி வாய் திறந்து வரவேற்றாரா? இல்லை. மாறாக மோடி தெரிவித்த கருத்துக்கள் எல்லாம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிரான கருத்துக்கள், நீதித்துறையினுடைய மாண்பை குறைக்கக்கூடிய வகையிலான கருத்துக்களை அவர் சொன்னார். மீண்டும் பழையபடி சட்டத்துக்கு புறம்பான பணம் தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட போகிறது என்று சொன்னார். இவர் வசூலித்த பணம் தான் சட்டத்துக்கு புறம்பானது என்று தேர்தல் ஆணையத்துக்கு தன்னுடைய தீர்ப்பிலே உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த ஒட்டுமொத்த நிதி திரட்டுதல் என்பதும் சட்டவிரோதமான நிதி திரட்டுதல் தான் என்பதை அவர்கள் தங்களுடைய தீர்ப்பிலேயே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது ஜட்ஜ்மெண்ட்ல இடம்பெற்றிருக்கு. அப்ப அதற்கெல்லாம் வரவேற்பு தெரிவிக்காத மோடி, இத்தனை நாட்களாக நாம் சொல்லிக் கொண்டிருந்தோம், தேர்தல் ஆணையம் என்பது மோடியினுடைய கைப்பாவை அமைப்பாக மாறி போய்விட்டது என்று சொல்லி, இந்த தேர்தல் ஆணையரினுடைய நியமன விவகாரத்தில் கூட மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே சொன்னார், ஜனநாயகம் படுகொலையில் தள்ளப்படுவதற்கான நாட்களை வேகமாக நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள், அதற்கான நகர்வுகள் மிக வேகமாக நகர்கிறது என்று தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவு செய்திருந்தார். அப்படிப்பட்ட சூழலில் இப்போது தேர்தல் ஆணையமே அந்த வழக்கினுடைய தீர்ப்பு குறித்து எந்த விதமான வரவேற்போ வருத்தமோ தெரிவிக்காத நிலையில், ரெப்ரசன்டேஷன் ஆஃப் தேர்தல் ஆணையம் என்று சொல்லத்தக்க விதத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய பிரதிநிதியாக வரவேற்றிருக்கிறாரா அல்லது மோடியினுடைய பிரதிநிதியாக தேர்தல் ஆணையம் இருக்கிறதா என்பது தெரியாத அளவிற்கு மோடி வழியே சென்று வரவேற்றிருக்கிறார். உண்மையிலேயே இந்த தீர்ப்பு சரியா தவறா என்பது குறித்தெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு பேச வேண்டிய செய்திகள் நிறைய இருந்தாலும், மோடி இதனை ஏன் வழியே சென்று வரவேற்க வேண்டும்? ஒரு பிரதமருக்கு என்ன வேலை?
இந்த தீர்ப்பு என்பது யாருக்கு தரப்பட்டிருக்கிற தீர்ப்பு? எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. தேர்தல் ஆணையத்தினுடைய மனுவை ஏற்றுக்கொண்டது. ஆளும் தரப்பு ஏதாவது மனுவை தாக்கல் செய்து தன்னையும் ஒரு பிரதிவாதியாக சேர்த்து கொண்டு இப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்துக்கு ஆதரவாக அபிடவிட் தாக்கல் செய்தார்களா? இல்ல. இன்னொன்று, ஆளும் தரப்பு அப்படியே செய்திருந்தால் கூட, வழக்கில இணைத்துக் கொண்டிருந்தால் கூட, பிரதமர் எதற்காக ஒரு வரவேற்பு தெரிவிக்க வேண்டும்? பூத் கேப்சரிங் நடந்துரும் அப்படின்னு அச்சப்படுகிறாரே பிரதமர். பூத் கேப்சரிங் நடத்துறதுல கைதேர்ந்தவர்கள் இவர்கள் தான். ஏனென்று சொன்னால், இந்த எலக்ட்ரானிக் டிவைஸை வச்சுக்கிட்டு தான், இந்த விவிபேடை வச்சுக்கிட்டு தான் தேர்தலை நடத்தி முடித்ததற்கு பிறகு பஞ்சாப் மாநிலம் சத்தீஸ்கரில் இவர்கள் எப்படியெல்லாம் மேயரை தேர்ந்தெடுத்தார்கள் என்பதை நாடு பார்த்தது. இதே நீதிமன்றம் ஓங்கி கன்னத்தில் அறைந்தால் போல தீர்ப்பை தந்ததற்கு பிறகு அதிலிருந்து பின்வாங்கினார்கள். எனவே முறைகேடு நடத்த வேண்டும் என்று சொன்னால் தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி முறைகேடு நடத்திட முடியும் என்பதை மூடி மறைத்துவிட்டு பூத் கேப்சரிங் என்கின்ற ஒரு ஏற்கனவே பின்பற்றப்பட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் அதற்கு கண்டனம் தெரிவித்து கைவிடப்பட்ட ஒரு செய்தியை இப்போது பேசிக்கொண்டு நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நூதன மோசடியில ஈடுபடுவதற்கு ஆதரவாக மோடி குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நாட்டு மக்கள் புரிந்து கொள்வார்கள். அப்படித்தான் நானும் உறுதியாக நம்புகிறேன்.
தேர்தல் ஆணையம் ஒரு நடுநிலையான அமைப்பு, அதனாலதான் மோடி அவர்கள் பேசியதற்காக வந்து பிஜேபிக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
மோடியை தகுதி நீக்கம் செய்திருக்க வேண்டும், நோட்டீஸ் அனுப்பியது அல்ல. கடந்த 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேர்தல் ஆணையம் எப்படி பாரபட்சமாக நடந்து கொள்கிறது என்பதற்காக இந்த ஒப்பீட்டை நான் சொல்கிறேன். வேலூர் தொகுதியிலே நாடாளுமன்ற தேர்தலை நிறுத்தி வைத்தார்கள். எதற்காக நிறுத்தி வைத்தார்கள்? சில ரூபாய் பணம் அங்கிருந்து பறிமுதல் செய்யப்பட்டது. லட்சத்தில் தான், கோடியில் அல்ல, பறிமுதல் செய்யப்பட்டது. வாக்காளர்களுக்கு தருவதற்காக இந்த பணங்கள் எல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை தேர்தல் ஆணையம் சந்தேகத்துக்குரிய நடவடிக்கையாக கருதிய காரணத்தால் அவற்றையெல்லாம் கைப்பற்றிவிட்டு தேர்தலை நிறுத்தி வைத்து பின்னாளில் தேர்தலை நடத்தினார்கள். இப்போது அதே நடைமுறை தமிழ்நாட்டில் பின்பற்றப்பட்டதா? ஏற்கனவே பிடிப்பட்ட பணம் 2019 யாருடைய பணம்னு உறுதி செய்யப்படலை. எங்கிருந்து எடுக்கப்பட்டது என்பதை மட்டும்தான் சொன்னார்கள். அது குறித்த அடுத்த கட்ட விசாரணையே நடைபெறவில்லை என்பதுதான் இப்போது வரை 5 ஆண்டு காலம் நிறைவு பெற்றதற்கு பிறகும் நாம் பார்க்கிறோம். ஆனா தொடர் வண்டியில 3,90,00,000 ரூபாய், ஏறக்குறைய 4 கோடி ரூபாய் பணம் கையும் களவுமாக பிடிபட்டதா? அதை தகவல் சொன்னதே அண்ணாமலைதான் என்று சொல்கிறார்கள். அது வேறு செய்தி, அதற்குள் நாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பிடிபட்டவர்கள் யார்? நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான நட்சத்திர சொகுசு விடுதியில் பணியாற்றக்கூடிய பணியாட்கள். அதிலே 2 பேர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உறுப்பினர் அடையாள அட்டையை கூட ஊடகங்கள் வெளியிட்டன. ஆனால் அந்த பணம் நயினார் நாகேந்திரனுடையதுதான் என்பது 90% ஊர்ஜிதமானதற்கு பிறகு நீங்கள் தேர்தலை நிறுத்தி வைத்தீர்களா? இல்லை. ஏன் நீங்கள் தேர்தலை நிறுத்தி வைக்கவில்லை?
நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக செயல்பட்டது தேர்தல் ஆணையம். கடந்த முறை கதிரானந்துக்கு அவருடைய தரப்பிலிருந்து பணம் தரப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட பொழுது தேர்தல் ஆணையம் தேர்தலை நிறுத்தியது. அது சில லட்சம் ரூபாய் தான். அதிகாரப்பூர்வமான ஆதாரங்கள் எதுவும் கைப்பற்றப்படவில்லை. அந்த வழக்கினுடைய நடைமுறை என்ன, அந்த வழக்கு எந்த அளவிலே இருக்கிறது, கைப்பற்றப்பட்ட பணம் யாரிடத்திலே இருந்தது, யாரிடத்திலே விசாரணை நடத்தினார்கள் என்பதை கூட நாட்டு மக்களுக்கு இதுவரை தேர்தல் ஆணையம் 5 ஆண்டுகளில் சொல்லவில்லை. ஆனால் இங்கே எல்லாமும் வெளியாகி விட்டதற்கு பிறகு நீங்கள் தேர்தலை நிறுத்தாமல், அந்த தேர்தலில் போட்டியிடுகிற வேட்பாளர் மீது நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே கள்ள மௌனம் சாதித்தது தேர்தல் ஆணையம் நடுநிலையான அமைப்பு தான் என்பதற்கு சாட்சி பகிர்கிற நடவடிக்கை அல்லவா? அதுதான் உண்மையான தேர்தல் ஆணையத்தினுடைய முகம் என்பதை நாட்டு மக்கள் அறிந்து கொள்வார்களா? இப்ப பிஜேபிக்கு நீங்க நோட்டீஸ் கொடுத்ததுனால நீங்க நேர்மையான அமைப்பு என்பது ஊர்ஜிதமாகி விடுமா? இன்னொன்று, மோடி என்பவர் சாதாரண வேட்பாளர் அல்ல, அவர் இந்த நாட்டினுடைய பிரதமர். இது ஜனநாயக நாடு சார். உலக நாடுகளுக்கெல்லாம் இருக்கிற ஜனநாயக அமைப்புக்கு வழிகாட்டுகிற இடத்தில் இருக்கக்கூடிய நாடு இந்தியா. அதனால்தான் மதர் ஆஃப் டெமோக்ரஸி என்று உலக நாடுகள் ஆராதிக்கிறது. ஜனநாயகத்தினுடைய தாய் யார் என்று கேட்டால், ஜனநாயகத்தினுடைய தொட்டில் எது என்று கேட்டால் இந்தியா என்று உலக நாடுகள் கைகாட்டுகிறது. அப்படிப்பட்ட ஜனநாயக நாட்டில் இருந்து கொண்டு ஒரு ஜனநாயக படுகொலையை, அதிலும் குறிப்பாக இந்த நாட்டில் வாழுகிற பூர்வ குடிகள், இந்த மண்ணினுடைய மக்களை குறை சொல்கிற நடவடிக்கையாக கூட அல்ல, குறை யாரு வேண்டுமானாலும் சொல்லலாம், ஒரு வெறுப்பை உமிழ்கிற வேலையை, அவர்களுக்கே ஒரு இருப்புக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு வேலையை, ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய மதச்சிறுபான்மையினர் அல்லாதவர்களை ஓரணியில் திரட்டி மதச்சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தல் நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தூவம் போடுகிற வேலையை, அகரம் தீட்டுகிற வேலையை ஒரு பிரதமர் செய்திருக்கிறாரே, இதை விட ஒரு கேவலமான செயல் இந்த நாட்டில் இருக்க முடியுமா? செய்தவர் யார்? நாடாளுமன்ற உறுப்பினரா, ஒன்றிய அமைச்சரா, ஏதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய பிரதிநிதியா? இல்லை. இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை முழுமையாக கையில் வைத்திருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பிரதமர் மோடி. இதற்கு எந்த வகையில் எதிர்வினை ஆற்றி இருக்க வேண்டும் தேர்தல் ஆணையம்? ஆனால் இப்போதுதான் நீங்கள் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புகிறீர்கள். அந்த விளக்கத்தை திரும்ப பெறுவதற்குள் 7 கட்டமாக தேர்தல் நடைபெற்று முடிந்து விடும். அதன் பிறகு என்ன நடவடிக்கை எடுத்து நீங்கள் கிழித்து விடப் போகிறீர்கள்? எனவே தேர்தல் ஆணையம் கண்துடைப்பு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் இந்த நோட்டீஸின் மூலமாக ஊர்ஜிதமாகிறது.
மோடி அவர்கள் முதல் கட்ட பிரச்சாரத்துல ஒரு மாதிரி பேசினாரு, ரெண்டாவது கட்டத்துல முஸ்லீம்களை டார்கெட் பண்றாரு, மூன்றாவது கட்டமாக அவர் வந்து மக்களை நோக்கி அழுவார் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றது, சொம்ப தூக்கி காட்டுறது. இந்த ரெண்டு கட்ட தேர்தல்ல பிஜேபியுடைய தோல்வி எப்படி இருக்குது, நீங்க எதை எப்படி உணர்றீங்க?
கண்ணீர் சிந்துவது என்பது இயற்கையாகவே உணர்ச்சி வயப்பட்டு கண்ணீர் சிந்துவது என்பது வேறு. ஆனால் இவர்கள் சிந்துகிற கண்ணீர் இருக்கிறது அல்லவா, அது ஜூடாசினுடைய முத்தத்துக்கு இணையான கண்ணீர். அப்படிப்பட்ட கண்ணீரை அவர் சிந்த போகிறார் என்று ராகுல் சொல்கிறார். உண்மையிலேயே என்னுடைய அரசியல் அனுபவத்தின் வாயிலாக நான் சொல்கிறேன், இந்த மாதிரியான நெருக்கடியான நேரத்தில் தன்னை ஒரு யோக்கியன் போல காட்டிக் கொள்வதற்கு, தன்னை இந்த மக்களுக்கு உழைப்பதற்காக வந்தவர் என்று காட்டிக் கொள்வதற்கு, தான் அந்நியப்பட்டு போய்விடவில்லை என்பதை காட்டிக் கொள்வதற்கு சில கண்ணீர் துளிகளை சாட்சியாக மோடி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவருடைய கண்ணீரெல்லாம் இங்கே எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை மோடி உணர்ந்திருக்கிறாரா இல்லையா என்பது நமக்கு தெரியாது. ஏனென்று சொன்னால், மோடி இப்போது பேசிய பேச்சை 5 ஆண்டுகளுக்கு முன்பு பேசியிருந்தால் இங்கே ஒரு மதக்கலவரம் கொண்டிருக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆனால் இப்போது அந்த நிலையை எல்லாம் இந்தியா கடந்து விட்டது என்பதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. காரணம், இந்த 10 ஆண்டு காலமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார வீழ்ச்சி, இந்த 10 ஆண்டு காலமாக நாட்டில் எழுந்திருக்கக்கூடிய தொழில் வளர்ச்சியே இல்லாத ஒரு மந்த நிலை, இந்த 10 ஆண்டு காலமாக தாய்மார்களும் பெண்களும் தங்களுடைய எல்லா தரப்பிலும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தாழாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு துர்பாக்கியமான சூழல், இவற்றையெல்லாம் கொண்டு வந்து நம்முடைய வாயிலில் சேர்த்தவருக்கு பெயர் மோடி என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவேதான் மோடியினுடைய எந்த நாடகமும் அம்பலம் ஏறவில்லை என்பதை அண்மையிலே அவருடைய பேச்சுக்கு எழுந்த கண்டனம் என்பது உறுதிப்படுத்தி இருக்கிறது. எனவே அவர் கண்ணீர் சிந்தினாலும் அந்த கண்ணீர் எந்த வகையிலும் பயன் தரப் போவதில்லை. இன்னும் கூடுதலாக அவர் ஒரு நாடக நடிகரை போல கண்ணீர் சிந்தக்கூடிய காட்சிகள் அம்பலப்பட்டு போகுமே தவிர அது அவருக்கான எந்த விதமான இமேஜ் உயர்வையும் பிம்ப உயர்வையும் தராது என்பதுதான் இப்போது களத்தில் இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆனால் மோடி எதை செய்தால், இந்த தமிழிலே சொல்வார்கள், எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்று, அதுபோல எதை செய்தால் தன்னுடைய பித்தம் தெளியும் என்கிற வகையில் செய்வதறியாது திகைத்து போயிருக்கிறார் மோடி. 10 ஆண்டுகளில் அப்படி ஒரு நெருக்கடி அவருக்கு வந்ததே இல்லை. எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு ஆழி பேரலை போல துள்ளி குதித்து ஓடிக்கொண்டிருந்தார் மோடி. ஆனால் தேர்தல் களத்தில் இப்போது சிக்கி சின்னாபின்னமாகி கொண்டிருக்கிறார். அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் ஈடேறாமல் போயிருக்கக்கூடிய தேர்தலாக இந்த தேர்தல் களம் அமைந்திருக்கிறது. அதனால்தான் எதை பேசுவது, எப்படி இந்த தேர்தல் களத்தை அணுகுவது என்கிற நடைமுறை கூட புரியாமல் இந்த தேர்தல் களத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சி அந்நியப்பட்டு போயிருக்கிறது. மாறாக இந்த ரேஸ்ல பேரலா ராகுல் காந்தி ரொம்ப சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறார். அந்த தொடர் ஓட்டத்தில் ராகுல் காந்தி போகிற இடங்களிலெல்லாம் அவருக்கு இருக்கக்கூடிய வரவேற்பு, அவர் பேச்சுக்கு இருக்கக்கூடிய மக்களினுடைய ஈர்ப்பு, அதற்கு மக்கள் ஆற்றக்கூடிய எதிர்வினை, எதிர்வினை என்று சொன்னால் அவருடைய பேச்சை வரவேற்கக்கூடிய அந்த சூழல், இவற்றையெல்லாம் கணக்கிட்டு பார்க்கிற பொழுது மோடி இன்னும் டேக் ஆஃப் ஆகவில்லை தேர்தல் களத்தில். ஆனால் கண்ணு கட்டிய தூரம் வரை தெரியாத அளவிற்கு தொடர் ஓட்டத்தில் மிக வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார் ராகுல் என்பதைத்தான் கள யதார்த்தங்கள் உணர்த்தி கொண்டிருக்கின்றன.
சார், நேயர்கள் நிறைய பேர் கேட்கிறாங்க, தேர்தல் அரசியல்ல கை தேர்ந்த கட்சி பாஜக, அவங்க தான் கரெக்டா பிளான் போட்டு தமிழ்நாட்டுல முதல்ல தேர்தல்லாம் வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த பிளான் வந்து எங்க சார் சொதப்புச்சு?
அவர்கள் கடந்த ஒரு 2 ஆண்டுகளாக எடுத்த எல்லா யுக்திகளும் முனைமழுங்கி போனது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ராமர் கோயில் கட்டுமான பணி நிறைவு பெற்றதற்கு பிறகு, ராமர் கோயில் திறந்ததற்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் முழு வீச்சில் பாரதிய ஜனதா கட்சிக்கு வரவேற்பு இருக்கும். அதை மையப்படுத்தி மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற பகுதிகளிலெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பெறக்கூடிய சூழல் அமையும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் உத்தரப்பிரதேசத்திலேயே அவர்களுக்கு ஆதரவான சூழல் எழவில்லை. இன்னொரு புறத்திலே இப்போது ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்தை அவர்கள் இப்படியெல்லாம் எதிர்வினை ஆற்றுவதற்கு ரஜபுத்திரர்கள் தயாராகார்கள் என்று அவர்கள் கருதவே இல்லை. அதனால் தான் பிணையில் வெளியில் வர முடியாத வழக்குகளை எல்லாம் பதிவு செய்து அந்த ரஜபுத் சமாஜ் அமைப்பினுடைய தலைவராக இருந்த ராஜ் ஷெகாவத்தை கைது செய்தார்கள். முன்னாடி ஜாட் சமூகத்தினுடைய போராட்டத்தை எப்படியெல்லாம் மடைமாற்றி ஜாட் சமூகத்திலே சிலரை உள்ளடக்கி கொண்டு தேர்தலை சந்தித்து அந்த வியூகத்தை வெற்றி பெற்றார்களோ, வெற்றியடைய செய்தார்களோ, அதே போன்றதொரு சூழல் இப்போதும் அமைந்துவிடும் என்று கருதித்தான் அவர்கள் இப்போது ராஜ்புத்திரர்களுடைய இந்த போராட்டத்தையும் நினைத்தார்கள். ஆனால் அவர்கள் நினைத்ததற்கு மாறாக 22 கோடி வாக்காளர்களை கொண்டிருக்கக்கூடிய ரஜபுத் சமூகம் இப்போது எதிராக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நிலைப்பாட்டை அறிவித்துவிட்டு களத்திலே முந்தி நிற்கிறார்கள். எனவே இவர்கள் வகுத்த வியூகங்கள் எல்லாம் சமீப காலமாக முனைமழுங்கி போய்கொண்டே இருக்கிறது என்பதை நாம் யதார்த்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் வியூகங்களை வகுப்பதில் கைதேர்ந்த கட்சிதான். எப்படி என்று சொன்னால், எதிர்தரப்பிலே வலுவான ஆட்கள் இல்லாதவரை அவர்களுடைய வியூகம் செல்லுபடியானது. காங்கிரஸ் தனி அணி, திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் தமிழ்நாடை தாண்டி எந்த வியூகமும் வகுக்கப்படாத சூழல், ஆம் ஆத்மி கட்சி ஆங்காங்கே 80,000 90,000 வாக்குகளை பெற்று வாக்குகளை பிரித்த அந்த சூழல், சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் சுமூகமான ஒரு உறவு ஏற்படாத அந்த நிலை, பீகாரிலே நிதிஷ்குமாரோடு தேஜஸ் இருந்த சூழல், காங்கிரஸ் தனித்து விடப்பட்டிருந்த காலகட்டம், இப்படியெல்லாம் பல்வேறாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பு வாக்குகள் சிதறி கிடந்த நேரத்தில் இவர்கள் கைதேர்ந்தவர்களாக இருந்தார்கள். அட்டை கத்தியோடு எல்லோரும் களத்தில் நின்ற போது இவர்கள் வாள் கொண்டு வீசி கொண்டிருந்தார்கள். இப்போது எதிர்தரப்பிலும் கூர்மையான வாள் கூர்திட்டப்பட்டு ஜனநாயக களத்தில் அவர்கள் முந்தி நிற்கிற நேரத்தில் இவர்களால் அவர்களை எதிர்த்து போரிட முடியாமல் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்போதைய கள யதார்த்தம் உணர்கிறது. எல்லோரும் ஓரணியில் திரண்டு விட்டால் பாரதிய ஜனதா கட்சி திக்குமுக்காடி போகும் என்பதைத்தான் 3 வருட காலமாக எல்லா அரசியல் நோக்கர்களும் சொல்லிக்கொண்டே வந்தார்கள். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தோர் எல்லோரும் சொன்ன ஒரே செய்தி, 2019 வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டியவராகத்தான் மோடி இருந்தார். ஆனால் எதிர்கட்சிகளுடைய வாக்கு என்பது ஒருமுகப்படுத்தப்படாமல் இருந்த காரணத்தால் அதை பயன்படுத்தி கொண்டு சிதறண்ட வாக்குகளில் இவர் பெற்ற வாக்குகள் கூடுதலாக இருந்ததன் காரணமாக இவர் வெற்றி பெற்று அதிகாரத்துக்கு வந்தார். ஆனால் இந்த முறை எதிர்கட்சிகளினுடைய வாக்குகள் எல்லாம் ஒருமுகப்படுத்தப்படுகிறது. ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டோர், இந்தியாவை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற லட்சிய உணர்வு கொண்டோரெல்லாம் ஓரணியில் திரண்டிருக்கிறார்கள். எனவே இவர்களால் களத்தை எதிர்கொள்வதற்கே முடியாமல் தடுமாறுகிறார்கள் என்பதைத்தான் இப்போதைய தேர்தல் காலம் உணர்த்தி கொண்டிருக்கிறது.
இப்போ ஒட்டுமொத்தமாக இந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படின்னு யோகியும் சொல்றாரு. டிம்பிளை பார்த்து கேட்கிறாரு, நிறைய பேர் தாலியை பறிச்சவங்க அப்படின்னு. உடனே பிரியங்காவும் கவுண்டர் கொடுக்குறாங்க. இந்த தாலி அரசியல், இந்துக்களே ஒன்று கூடுங்கள், அது உத்தரப்பிரதேசத்துல எடுபடாதா சார்?
பெரியார் குறித்து ஒரு அவதூறை பரப்பி செருப்பால் அடித்தவர்கள், நாம் வணங்கக்கூடிய தெய்வத்தை செருப்பால் அடித்தவர்கள் வாக்கு கேட்டு வருகிறார்கள், சேலத்திலே செருப்பால் அடித்தார்கள் என்று ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தார்கள். ஆனால் உண்மை நிலை என்பது அதுவாக இல்லை. பெரியார் அதை செய்யவும் இல்லை, திராவிடர் கழகம் அதை செய்யவும் இல்லை. அதில் மாறுபட்ட கருத்து கொண்டிருந்தார் பெரியார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பல இடங்களில் அதை ஆதாரங்களோடு திராவிடர் கழகத்தவர்களும் திராவிட இயக்கத்தின் மீது பற்று கொண்டவர்களும் மறுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த தேர்தலில் தான் திராவிட முன்னேற்ற கழகம் மகத்தான வெற்றி பெற்று அதிகாரத்தை கைப்பற்றியது. அதன் பிறகு தாலி என்பது அடிமை சின்னமாக இருக்கிறது. திராவிடர் கழகத்தில் அங்கம் வகிப்போர், திராவிடர் கழகத்தில் அங்கத்தினராக இருப்போர் தங்களுடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதை எடுத்து சொல்லி தாலியை கலட்டுகிற ஒரு போராட்டத்தை அறிவிப்போம் என்று ஆசிரியர் வீரமணி அறிவித்தார் ஒரு 4 ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போது திராவிடர் கழகத்திலே இருக்கக்கூடியவர்களுடைய குடும்பத்தினர் மனம் உவந்து அந்த பெண்களே வந்து தாலியை கலட்டி பெரியார் திடலில் ஒரு போராட்டமாக, அடையாள போராட்டமாக அந்த போராட்டம் நடந்தது. எங்கேயும் சென்று யாரையும் வலியுறுத்தவில்லை, யாருடைய மத நம்பிக்கையிலும் தலையிடவில்லை, யாரும் தாலி அணியக்கூடாது என்று யாரிடத்திலும் சொல்லவும் இல்லை. அந்த இயக்கத்தில் இருப்பவர்கள், அந்த இயக்கத்தினுடைய கொள்கையை பிடித்துக் கொண்டிருப்பவர்கள், அந்த கொள்கையின் மீது பிடிப்பு கொண்டு அந்த கொள்கையின் பால் ஈர்க்கப்பட்டவர்களிடத்திலே எடுத்துச் சொல்லப்பட்டு அவை அகற்றப்பட்டது. அதற்கு எதிர்த்தரப்பினர் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தாலி அறுத்த திராவிடர் கழகம் திமுகவின் துணையில் வருகிறது, தாலி அறுத்த திமுகவுக்கா உங்கள் ஓட்டு என்று கேட்டார்கள். 2019ஆம் ஆண்டுக்கும் மகத்தான வெற்றியை மக்கள் தந்தார்கள். 2021 சட்டமன்ற தேர்தலிலும் மகத்தான வெற்றியை மக்கள் தந்தார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொண்டோம். எனவே இப்போது இவர்கள் செய்திருக்கிற இந்த பொய் பிரச்சாரம், அப்படி ஒரு செய்தி எந்த இடத்திலும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் சொல்லப்படவே இல்லை. மாறாக இப்போது ரஜபுத்திரர்கள் போராட்டம் குறித்து பேசினோம் அல்லவா? அந்த ரஜபுத்திரர்களுடைய போராட்டத்துக்கு மிக முக்கியமான காரணமே ரஜபுத் சமூகத்தினுடைய பெண்கள் குறித்து தவறாக இழிவாக பேசியதாக அந்த மக்களிடத்திலே ஏற்பட்டிருக்கிற கோப கொந்தளிப்பு. அதற்காக 6 பேர் தீக்குளித்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். மொத்தம் 11 பேர் தீக்குளித்தார்கள், 6 பேர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள். 8 பேருடைய நிலைமை மிக மிக கவலைக்கிடமாக இருக்கிறது. மீதி இருப்பவர்கள் இப்போது காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. எனவே இவர்கள் வகுக்கிற வியூகங்கள் எல்லாம் எடுபடாமல் இவர்களுக்கு எதிராக வகுக்கப்படுகிற வியூகங்கள் எல்லாம் வெற்றியை நோக்கி நகருகிற ஒரு வேலையை பாரதிய ஜனதா கட்சியை அப்பட்டமாக நிர்மூலமாக்குகிற வேலையை செய்து கொண்டிருக்கிறது. இவர்களுடைய இந்த தாலி பிரச்சாரம் என்பது பொய்த்துத்தான் போகும். இவர்களுடைய தாலி பிரச்சாரத்தை நம்பி இந்து மதத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருப்பவர்கள், இந்து மார்க்கத்தின் தங்களை இணைத்துக் கொண்டிருப்பவர்கள், தங்களுடைய வாழ்வில் நெறியாக ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் பாரதிய ஜனதாவினுடைய வாதத்தை ஏற்கப் போவதில்லை.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.